இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
காமாட்சிக்கு என்ன ஆச்சு? முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு காமாட்சிக்கு என்ன ஆச்சு? அன்று நீங்கள் DAP இருந்தபோது உங்களை ஒரு புரட்சி பெண்ணாக பார்த்தோம். ஆனால் இன்று நீங்கள் ஒரு புரட்டி போட்ட பெண்ணாக ஆகிவிட்டீர்கள். பெந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு துளசி மனோகரன் அவர்கள் அப்படி என்ன கூறிவிட்டார்? வெளியேறு அல்லது அதை செய்யுங்கள் என்றுதானே கூறினார். ஆளும் கட்சியிலே இருந்து கொண்டு எதிர்கட்சிகளைப் போல் நடந்து கொண்டால் இப்படித்தான் ஏவுகணைகள் பாயும் காமாட்சி அவர்களே. இது உங்களுக்கு தெரியாதா என்ன? நீங்களும் அன்று எதிர்கட்சியில் தான் இருந்தீர்கள்.
காமாட்சியை இப்போ யார் வச்சிருக்கா என்று கூறி கேலியும் கிண்டலும் செய்தார்கள். அப்பொழுது பொங்கி எழுந்தீர்கள்.
ஆனால் இப்பொழுது சப்பை கட்டுகிறீர்கள். இந்த அறிக்கையை விடுவதற்கு எவ்வளவு கையூட்டு வாங்கினீர்கள் என்ற கேள்வி எங்களுக்குள் எழுகிறது. அல்லது பழைய பாக்கி கடனுக்கு நன்றி கடனா? இதில் எது உண்மை காமாட்சி அவர்களே? மாண்புமிகு துளசி மனோகரன் அவர்கள் ஒரு படித்த பட்டதாரி வழக்கறிஞரும் கூட. அவர்களுக்கு தெரியாதா எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று? மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டாம். அவர் வெளிப்படையாக விட்டிருந்த அறிக்கைக்கு பல அல்லகைகள் பொங்கி எழுந்தார்கள். அவர்கள் எல்லாம் அக்கட்சியின் அல்லகைகள், கைகூலிகள். இன்னொன்று உங்கள் கேள்வியில் இருந்தது, DAP கட்சியில் இருந்து யாரும் அவருக்கு வக்காலத்து வாங்கவில்லை என்று. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், சிங்கம் சிங்கிளாதான் வரும், பன்றிகள் தான் கூட்டமாக வரும். அன்று நீங்கள் என்றால் இன்று DAPயின் துளசி மனோகரன் அவர்கள் ஓர் சிங்க பெண்ணாகவே பார்க்கப்படுகிறார். திருமதி காமாட்சி அவர்களே, முதலில் உங்களுடைய முன்னாள் உரிமை கட்சி தலைவர் அவர்களையும் உறுப்பினர்களையும் இந்திய சமுதாயத்தின் நலன் கருதி மாய்க்காவில் இணைய சொல்லி அறிவுரை கூறுங்கள். கடந்த காலம் போல் இப்போது இல்லை. சமுதாயத்திற்காக போராடுகிறோம், இந்திய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிறோம் என்று கூறிக்கொண்டு இன்னமும் இந்த சமுதாயத்தை ஏமாற்ற முடியாது. சமுதாயம் இப்பொழுது தெளிவாக இருக்கிறார்கள் என்பதை அனைவரும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையில் டத்தோஸ்ரீ ஜஹாரி அப்துல் கானி அவர்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை தந்திருந்தார். ஒரு சிலர் தனது சொந்த பிரச்சனையை சமுதாய பிரச்சனையாக ஆக்குகிறார்கள் என்று. பதவி மோகம் உள்ளவர்கள் பதவிக்காக சமுதாயத்தை பயன்படுத்துகிறார்கள். இதுதான் அதன் அர்த்தமாகும். மாண்புமிகு துளசி மனோகரன் அவர்கள் வெளியிட்டிருந்த அறிக்கைக்கு மன்னிப்பு கேளுங்கள், இல்லையென்றால் மண்டியிடுங்கள் என்று எல்லாம் மிரட்டியிருந்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிரட்டல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது என்பது எல்லாம் மக்களுக்கே வெளிச்சம்.
கூலாயில் உள்ள ஆலயங்கள் மற்றும் அரசு சாரா இயக்கங்களுக்கு 55,000 ரிங்கிட் நிதி உதவி. அனைத்து தரப்பினருக்கும் உதவ உறுதி தியோ.
கூலாய் இவ்வாண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நிலவரப்படி கூலாய் நாடாளுமன்ற பகுதியில் இந்து ஆலயங்கள் மற்றும் அரசு சாரா இயக்கங்களுக்கு 55,000 ரிங்கிட் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளதாக கூலாய் நாடாளுமன்ற உறுப்பினர் தியோனி சிங் அறிவித்தார். இந்த ஒதுக்கீடு முழு ஆவணங்களுடன் விண்ணப்பம் செய்தவர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். ஆகவே கூலாய் நாடாளுமன்றத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஆலயங்களும் மற்றும் அரசு சாரா இயக்கங்களும் அந்நாடாளுமன்ற மக்கள் சேவை மையத்தின் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வரவேற்கப்படுவதாக தியோ தெரிவித்தார். நல்லிணக்கமும் ஒற்றுமையும் நாட்டின் முக்கிய தூண்கள். எனவே கூலாய் மக்களின் நல்வாழ்வை உறுதி செய்ய அரசியல் அல்லது இன பின்னணியை பார்க்காமல் ஒவ்வொரு ஆண்டும் அனைவருக்குமான ஒதுக்கீடுகள் தொடர்ந்து வழங்கப்படுகின்றன என உறுதியளித்தார். தொடர்பு துணை அமைச்சருமான தியோ முன்னதாக கூலாய் பண்டார்புத்ரா தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய 62வது வருடாந்திர திருவிழா மற்றும் கூலாய் பெசார் தேவி ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் ஆலய 51வது வருடாந்திர திருவிழாவிலும் கலந்து சிறப்பித்தார். இதில் கூலாய் பண்டார்புத்ரா தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு 20,000 ரிங்கிட் மற்றும் கூலாய் பசார் தேவி ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் ஆலயத்திற்கு 5,000 ரிங்கிட் நிதி உதவியும் வழங்கப்பட்டது. வழிபாட்டு தலங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் ஆலய வசதிகளை மேம்படுத்தவும் பக்தர்கள் அனைவருடனும் இந்த வருடாந்திர திருவிழாவில் கலந்து கொண்டதும் எனது ஆதரவின் அடையாளமாகும். இந்த முயற்சி சமூக நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவதுடன் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கும் என நான் நம்புகிறேன் என்று அவர் கூறினார். இதற்கிடையில் கடந்த 17 ஆலயங்கள் மற்றும் அரசு சாரா இயக்கங்களுக்கு 59,000 ரிங்கிட் ஒதுக்கப்பட்ட வேளையில் வீடமைப்பு ஊராட்சி துறை அமைச்சின் முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களின் பராமரிப்பு செலவிற்காக 1,86,500 ரிங்கிட் கூலாய் நாடாளுமன்றத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நடுவானில் பறந்த விமானத்தில் கோளாறு பரபரப்பு. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து 166 பயணிகளுடன் கோழிக்கோடு வந்து கொண்டிருந்த விமானத்தில் எந்திர கோளாறு. வானில் பறந்தபோது கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டதால் அவசரமாக சென்னையில் தரையிறக்கப்பட்ட விமானம். நள்ளிரவு 12:10 மணி அளவில் விமானம் தரையிறக்கப்பட்ட நிலையில் உயிர் தப்பிய 166 பயணிகள் கோளாறு சரி செய்யப்படாததால் இன்று மாலை கோழிக்கோடு புறப்படும் என விமான நிறுவனம் அறிவிப்பு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.